தமிழ் பொது வேட்பாளருக்கு வாக்களிப்பதனூடாக இந்த நாட்டின் தமிழ் மக்களுக்கு சம உரிமை பெற்று வாழ வேண்டும் என்பதை நிலைநிறுத்த முடியும் என அவர் வலியுறுத்தினார். இலங்கை தமிழரசுக் கட்சி ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு வாக்களிக்கும் தீர்மானத்தை அறிவித்துள்ளது. இந்த நிலையில் அந்த கட்சியின் செயற்குழு உறுப்பினரும் மாவட்ட குழுவின் செயலாளருமான ஸ்ரீநேசன் பொது வேட்பாளருக்கு ஆதரவு தெரிவித்து நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டார். மட்டக்களப்பு வாகரை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட தட்டுமுனை பகுதியில் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரிக்கும் வகையிலான பொதுக்கூட்டம் நடைபெற்றது.
முடியாது. ஆகவே இந்த மண்ணை விட்டு அகலாமல் வடக்கு கிழக்கு யுத்தம் நடைபெறுகின்ற காலமெல்லாம் மண்ணோடு மண்ணாக வாழ்ந்தவர். அவரை தெரியாது, புரியாது, அறியாது என்று கூற முடியாது. ஆகவே தெரிந்த ஒரு மனிதர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார். இந்த நேரத்தில் நாங்கள் 8 தடவை சிங்கள வேட்பாளர்களுக்கு நாங்கள் வாக்களித்த நாங்கள் ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை, முதல் தடவையாக நாங்கள் இந்த ராஜதந்திர போராட்டத்தில் ஒரு மாற்று வழியாக இந்த அரியநேத்திரன் அவர்களுக்கு சங்கு சின்னத்திற்கு நேரே புள்ளடியிட வேண்டிய ஒரு தார்மீக பொறுப்பு, தார்மீக கடமை எங்களிடம் வந்திருக்கின்றது. ஆகவே சிலர் கேட்கலாம், அவர் வெல்லுவாரா என்று கேட்கலாம். நிச்சயமா வெல்ல மாட்டார். ஆனால் இந்த நாடு 2 தேசங்களாக கிடக்கின்றது.